ஆண்டவருடைய பாரம் பெற்றவன்.
He's filled with the burden of the Lord.
பாரம்னா மாசா என்று பொருள்.
The word burden is the word is maza.
அப்படின்னா என்ன தெரியுங்களா?
Do you know what it means? M-A-Z-A.
ஒரு தீர்க்கதரிசி carries God's burden.
The prophet, அவன் தேவனுடைய பாரத்தை சுமக்கிறவனாய் இருக்கிறான்.
விளங்குதா? உங்களுக்கு யாரையாவது பார்த்தா ஒரு பெரிய பாரம் வரும்.
Sometimes when you look at someone, your heart is filled with that burden.
ஐயோ, நேற்று நான் ஒரு தங்கச்சிக்கு ஜெபம் பண்ணேன், எனக்கு அப்படியே போய் கட்டி பிடிச்சி அழணும் போல் ஆயிடுச்சு.
Yesterday when I prayed for a sister, I just felt like going and embracing her and crying over her.
அப்போ நான் வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணேன்.
After I reached home, I prayed.
பொல்லாதவராகிய எனக்கே அவ மேலே அவ்வளோ பேர்டன் இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ இருக்கும்?
I said, Lord, if I'm a wicked person, if I could have so much love on that sister, how much more love would you have on her?
அது என்ன ரீசன் தெரியுங்களா?
Do you know what's the reason?
அந்த எமோஷன்ஸ், காட் எமோஷனை ரிஃப்ளெக்ட் பண்ணுறவன் தான் prophet.
A prophet is one who reflects God's emotions.
விளங்குது? அவன் ஆண்டவருடைய அந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவான்.
He just reflects God's emotions.
மற்ற 4 மினிஸ்ட்ரி செய்கிறவங்களை விட இந்த தீர்க்கதரிசி தான் ரொம்ப எமோஷ்னலாக ஆகிடுவான். அவனுடைய பிரசங்கம் எமோஷ்னலாக இருக்கும், அவனுடைய பார்வை எமோஷ்னலாக இருக்கும், அவன் ரொம்ப எமோஷ்னலாக இருப்பான்.
A prophet will be very emotional than the other types of ministries. His sermon will be very emotional. His look will be very emotional.
யாரையாவது பார்க்கும்போதே நான் சொன்னேன் நேற்று, he was moved with compassion. ஏன்னா அவரே ஒரு ப்ராஃபட், பெரிய prophet, great prophet Jesus.
Jesus, when he looked at people, he was moved with compassion because he was a great prophet himself.
எனக்கு இந்த பைபிள்லேயே ரொம்ப பிடிச்ச வசனம் எது தெரியுங்களா?
Do you know which is my most favorite word in the Bible?
Jesus wept.
இயேசு கண்ணீர் விட்டார்.
அவருக்கு தெரியும் இல்லை லாசரை உயிரோட எழுப்பணும்னு.
He knows that he is going to raise Lazarus back to life.
அதனால தான் 4 days delay ஆயிட்டு வந்தார்.
That is why he came back 4 days. He delayed for 4 days.
ஆனால் அந்த மரியாள் அழுத உடனே அழுதுறார்.
But once he saw Mary crying, he couldn't control. He cried.
ஏன் தெரியுங்களா?
Do you know why?
அவர் உள்ள அப்படியே நம்ம மேலேயே பாசமாக இருக்குங்க,
Because his heart is filled with love for us.
நம்ம மேலேயே சுற்றி சுற்றி வருது.
All the time the mind is thinking about,
இங்கே வந்திருக்கிறீங்க, உங்கள் மேலேயே தான் அவர் நினைவாக இருக்கார்.
he's all the time mindful of you.
அதுதான் பக்தன் ஒருவன் பாடுகிறான்.
That's why a person sang like this.
பேச தொடங்கினாலோ பேச்செல்லாம் பேரின்பம் சொட்டுதம்மா, பார்க்க துவங்கினாலோ பார்வையெல்லாம் பிள்ளை உன்மேலே அம்மா.
When Jesus began to speak, all that he spoke was about you. And when he's looking, his eyes are just focused upon you.
ஏன் தெரியுமா? அதான் பக்தன் சொல்றான், இயேசு என்றதுமே எனக்கோர் இன்பம் பிறக்குதம்மா, காசினி இல்லவர் போல் எவரையும் கண்டதில்லை ஐயா.
You know why? So he says,
அவ்வளோ மாதிரி பாசம் யாருமே இல்லை.
There is no one who is as loving as him. So when I just hear his name, my heart bubbles with love for him.
அவருக்கு தெரியும் லாசருவை உயிரோட எழுப்ப போறேன்னு.
He knows he's going to resurrect Lazarus.
Martha மரியாள் அழுத உடனே அழறார்.
But when he saw Mary crying, he started crying.
இது எனக்கு ரொம்ப பெரிய ஆறுதலான வார்த்தை.
This is a passage that brings me great comfort.
நான் அழுதேன்னா ஏசப்பாவால் முடியவே முடியாது, தாங்கவே முடியாது.
If I cry, Jesus is not going to tolerate it.
நாங்கள் 9 பிள்ளைகள் எங்கள் வீட்டில்.
We are 9 children in our family.
நான் தான் First இந்த ஃபேமிலி.
I am the firstborn.
அதனால் எங்கள் அப்பாவுக்கு நான் என் முகம் கூட வாடக்கூடாது.
So for my daddy, he will look at my face and easily recognize if I have slight problems also.
அதை விட பெரிய அப்பா இல்லையா heavenly father.
Don't you know that my heavenly Father is much more loving than him?
இங்கே நிறைய பேர் அப்படி வந்திருக்கிறீங்க.
There are many people who are here today.
எனக்கு காலையில் சொன்னார் ஆண்டவர்,
Today morning, the Lord told me,
நிறைய பேர் டிஎஸோட வந்திருக்கீங்க.
many people have come here with tears.
ஒருவேளை பார்க்கறதுக்கு உங்களுக்கு வெளியே டிஎஸ் வராமல் இருக்கலாம், உள்ளத்தில் அப்படிப்பட்ட பேர்டனோட இருக்கீங்க.
Maybe outside you're not crying, but inside you're bleeding.
கொஞ்சம் விட்டால் போதும் அப்படி அழுதுருவீங்க.
If we just let you, you'll just burst out into tears.
எனக்கு நேரம் இல்லை, இல்லைன்னா இன்னர் ஹீலிங்கில் எல்லாரையும் நடத்திடுவேன்.
We don't have time, otherwise we can lead you into inner healing.
அருமையான ஒரு ரகசியம் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
Let me tell you one thing.
ஒரு சேரை போட்டுருங்க வீட்டில்.
Just put a chair there.
ஆண்டவரே நீங்கள் வந்து இங்கே உட்காந்துக்குங்கன்னு சொல்லுங்கள்.
Tell Jesus, Lord, you come and sit here.
நான் நேற்று உங்களுக்கு இன்டிமசியை பற்றி சொன்னேன்.
Yesterday I taught you about intimacy.
அவர் அப்படி அந்த சேர் மேலே சார்ந்து கொள்ளுங்க.
Just lean on that chair.
அப்படியே சார்ந்து ஆண்டவரே உங்கள் மார்பில் சார்ந்து கொள்கிறேன்.
Just tell them, Lord, I'm just leaning on your bosom.
I lean on your bosom Lord.
உங்க மார்பிள நான் சாஞ்சுக்கிறேன்னு சொல்லுங்க.
அப்படியே இருங்க அந்த சேர் மேலே.
Just lean on that chair thinking it's Jesus.
எவ்வளோ அழணுமோ அழுங்க,
Cry as much as you want.
எவ்வளோ அழணுமோ அழுங்க.
Cry as much as you want.
ஆண்டவர் அப்படியே உங்கள் இருதயத்தை தேற்றி
That you will see the Holy Spirit comforting you and He will give you an answer.
ஒரு பெரிய ஆன்சரை கொடுக்க போகிறார். எனக்கு இங்கே ஒரு பாஸ்டரை காட்டினா,
The Lord showed me a pastor here.
I don't want to mention his name.
அவர் பேர் சொல்ல எனக்கு இஷ்டம் இல்லை.
ரொம்ப பிரச்சனையில் துயரத்தில் கண்ணீரில் கடந்து வந்திருக்கிறார்.
You are just passing through great problems and tears in your life.
அவர் வெளியே சொல்ல முடியாமல் problem.
He cannot even voice out his problems.
ஆனால் my dear pastor,
But dear pastor,
நீங்கள் இங்கேருந்து போன உடனே
as soon as you go from here,
ஒரு பெரிய பதிலை பார்க்க போகிறீர்கள்.
you're going to see a very big miracle.
இங்கே வந்திருக்கீங்க, லாஸ்டில் இருக்கிறீங்க.
You have come here, you're seated in the last rows.
உங்களுடைய பிள்ளையை குறித்து அவ்வளோ ஒரு burden.
You have such a great burden about your child.
உங்கள் ஹெவன்லி ஃபாதருக்கு எவ்வளோ பேர்டன் இருக்கும் அவன் மேலே.
Do you know how much burden your heavenly Father?
இங்கேருந்து போன உடனே ஆன்சரை பார்க்க போகிறீங்க.
Just clap your hands and give glory to God.
Jesus name.
Once you leave this place, you're going to see a great miracle.
உங்களை விட அவர் ரொம்ப உங்கள் மேலே அக்கறையாக இருக்கார்.
Let me tell you, God is more concerned about you, about that person more than you.
அவருக்காக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு பார்த்துருக்கிறார்.
God has seen how much you have labored for him.
ரோட்லெல்லாம் படுத்திருந்துருக்கிறீங்க ஆண்டவருக்காக,
There were days that you slept on the roads for the Lord.
ஊழியத்துக்காக எங்கெங்கேயோ கஷ்டப்பட்டிருக்கீங்க.
For the ministry's sake, you've really, really labored a lot.
இப்போதான் ஆண்டவர் உங்களை கொஞ்சம் நல்லா வைத்திருக்கிறார்.
But now God has kept you in a good position.
ஆனால் Pastor, சீக்கிரத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஆன்சர் ஆண்டவர் தரப்போகிறார்.
But dear pastor, but very soon God is going to give you another.
That surprise answer.
God is going to bless you with a surprise. Thank you, Jesus.
guy that.